பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறது. விவசாய பெருமக்கள் நிறைய பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து 4.25 ஆண்டுகளில் நாடும் பிரச்சனை, நாட்டிலும் பிரச்சனை, விவசாயிகளுக்கும் பிரச்சனை. 50 கோடி ரூபாய் வீணடிக்கப்பட்டிருக்கிறது. பூதங்குடி கிராமத்திலே கட்ட வேண்டிய ஒரு தடுப்பணை இன்றைக்கு உத்தம சோழபுரத்திலே போய் கட்டி கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் யாருக்காக? என்னைக்குமே திமுக ஆட்சிக்கு வந்தால் அது திமுகவுடைய குடும்பத்திற்காகத்தான் அந்த நிதி பயன்படுமே தவிர, திமுக கட்சியை சேர்ந்தவர்களுக்கு பயன்படுமே வேண்டுமே தவிர அது பொதுமக்களுக்கு ஒரு காலம் பயன்படாது. கருப்பு முருகானந்தம் வேற கோரிக்கை வைத்திருக்கிறார். நிச்சயமாக 2026 ஆட்சி மாற்றம் வரும். ஆட்சி மாற்றம் வந்தால் நீங்கள் அண்ணன் எடப்பாடி அவர்களிடம் சொல்லி பூதங்குடி கிராமத்தில் அதை அணையை கொண்டு வர வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளை இங்கே வைத்திருக்கிறார்கள். அந்த வேண்டுகோள் நிச்சயமாக நிறைவேற வேண்டும் என்று நானும் இறைவனை வேண்டுகிறேன். அது மட்டுமல்ல, விவசாய மக்களுக்காக நிதிகள் ஒதுக்கப்படுகிறது. மத்திய அரசாங்கம் ஒதுக்கப்படுகிற நிதி இங்கு முறையாக எங்குமே செயல்படுவதில்லை. எல்லா கால்வாய்களிலும் தூர்வாரப்பட வேண்டும். ஏ B C என்று பிரிக்காமல் எல்லா கால்வாய்களையும் தூர்வாரில்தான் கடைமடை பகுதி வரையிலும் காவிரி தண்ணீர் வருவதற்கு வசதியாக இருக்கும். அதையும் 2026 ஆட்சி மாற்றம் வந்த பிறகுதான் கொண்டு வர முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம் இந்த மேடையின் வாயிலாக. திமுக தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்னார்கள்? நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 3000 ரூபாய் நெல் குவிண்டாலுக்கு 3000 ரூபாய் தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் தந்திருக்கிறார்களா? இல்லை, 2500 ரூபாய் தருகிறார்கள். அதிலே இப்பொழுது ஒரு செய்தி வந்திருக்கிறது, எல்லா நெல் கொள்முதலையும் தனியாருக்கு கொடுக்க போவதாக ஒரு செய்தி கூட வந்திருக்கிறது. காவிரி விவசாய சங்கத்தினை சேர்ந்த ஒரு ஸ்ரீதரன் கூட இங்கே என்கிட்ட சொன்னார், இது தனியாருக்கு தாரை வார்க்க இருப்பதாக அறிகிறோம், ஆக அதற்காகவே இன்னொரு போராட்டம் நடத்த வேண்டியும் இருக்குமே என்பது இதில் சொன்னார்கள். கரும்புக்கு 5000 ரூபாய், 4000 ரூபாய், 5000 ரூபாய் தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையும் தரவில்லை. ஆனால் அவர்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஆளுங்கட்சியாக வந்தால் நாங்கள் கரும்புக்கு 5000 ரூபாய் தருவோம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் தரவில்லை. ஆனால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆண்டிற்கு 6000 ரூபாய் தருகிற அரசாக மத்திய அரசு இருந்து கொண்டிருக்கிறது. எது விவசாயிகளுடைய பாதுகாவலுடைய அரசு? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய அரசு பாதுகாவலுடைய அரசா? இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக குடும்ப அரசு நடக்கிறது, அது விவசாயிகளுடைய பாதுகாவல் அரசா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.